ஏழு ஏக்கர் பரப்புள்ள கொய்யா தோட்டத்தில் வந்து நம்ம இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டி கொய்யாக்காய் செடி வந்து பிளான்டிங் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து லக்னோ ஃபார்ட்டி செவன், இன்னும் வந்து தைவான் பிங்க்கு. இங்கே ஒவ்வொரு செடிக்கும் பார்த்தீங்கன்னா நீளம் வந்து பத்து அடி, அகலம் பத்து அடி, இந்த மாதிரி கேப் கொடுத்து செடி நட்டுருக்காங்க. ஸோ இந்த இந்த ரெண்டு வெரைட்டி கொய்யாங்களும் பார்த்தீங்கன்னா வருஷத்தில் எல்லா சீசன்லையும் மேக்ஸிமம் காய் வந்துடும் அப்படின்னு சொல்லி ஃபார்மர் சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகேவா?
இதில் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டாக இந்த காய் வந்த பிறகு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா காயில் இந்த கரும்புள்ளி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மீலி பக்ஸ் அப்படின்ற இந்த இந்த பூச்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேரில் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா இந்த வேர் முடிச்சு, இது வந்து ஒரு ப்ராப்ளம். இது எல்லாத்தையும் நம்ம ஃபேஸ் பண்ணி நல்லா செடியை வளர்த்தோம்னா நமக்கு வந்து இது நல்ல ஒரு பெஸ்ட் ஹீல்டு வருது அப்படின்னு சொல்லி ஃபார்மர் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த லக்னோ ஃபார்ட்டி செவன் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆக்சுவலி ஒயிட் கலர் பழம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபத்தி அஞ்சுலேருந்து முப்பது ரூபாய் கொடுத்து ஸ்பாட்லேயே வாங்குறதா ஃபார்மர் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தைவான் பிங்க், அது முப்பத்தி அஞ்சுலேருந்து நாற்பது ரூபாய் வரையும் போகும் அப்படின்னு சொல்லி ஃபார்மர் சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி.